வணக்கம். இன்றைக்கி என்னுடைய தோட்டத்தில் வந்து பழச்செடிகள் தான் நடவு செய்ய போகிறோம். இதுக்கு முன்னாடி இந்த இடத்துல வந்து உளுந்துலாம் பயிரிட்டிருக்கேன். இப்போ தான் முதல் முதலாக வந்து பழம் வந்து நடவு செய்ய போகிறோம். இந்த நடவு வந்து எல்லாருக்கும் ஒரு மோட்டிவேஷனாக இருக்கணுன்றதுக்காக தான் இந்த வீடியோ பதிவு உங்களுக்கு காட்டுறோம். அடுத்த பதிவில் வந்து இந்த செடி வந்து எப்படி வளர்ந்துருக்குது, நம்ம வந்து இதில் என்னென்னலாம் கற்றுக்கணும், என்னென்னலாம் செய்யக்கூடாதுன்றதை உங்களுக்கு நாங்கள் எடுத்து சொல்கிறோம். முதல்ல நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், அப்போ தான் தொடர்ந்து வீடியோலாம் பார்த்துக்கலாம். வாங்க வீடியோ கிளிப்லாம் எப்படி வந்து நடவு செய்யலான்றதை நம்ம பார்ப்போம்.
வணக்கம் தோழர்களே. என்னுடைய வீட்டு பக்கத்தில் கொஞ்சம் இடம் இருக்குது. அந்த இடத்துல பல்வேறு பழக்கன்றுகள் நட்டிருக்கேன். குறிப்பாக பல ரகங்கள் கொண்ட மாமரம், பெரிய மரமும் இருக்குது, சின்ன கன்றுகளும் இருக்குது. இங்கே பார்க்கக்கூடிய மரம் வந்து விளாம்பழம். அந்த மரம் கிட்டத்தட்ட ஒரு 5 வருஷமாக இருக்குது, இன்னும் காய்க்க தொடங்கலை. அது பக்கத்தில் ஒரு சின்ன பலா கன்றும் வச்சுருக்கேன், நெல்லி கன்றும் வச்சுருக்கேன். ஸோ இந்த வறட்சியை தாங்கக்கூடிய எல்லா மரங்களும் இங்கே நான் வச்சுருக்கேன். ஸோ இங்கே சமீபத்தில் மழை பெஞ்சதால் நல்லா உழுது களையெல்லாம் எடுத்து போட்டிருக்கேன். இதன் இடையில தான் என்ன பண்ண போகிறேன்னா தர்பூசணி விதை போடலான்னு தீர்மானித்தேன். இதில் ஒரு இப்போ தான் நட்ட ஒரு மாங்கன்று ஒரு 3 மாதம் ஆச்சு, நல்லா தழுத்து வந்துருச்சு. இந்த கேப்பில் இருக்கிறதுனால இந்த களபத்தியை வச்சு ஒரு சின்ன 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 குழி எடுத்திருக்கேன் தர்பூசணி விதை போடுறதுக்கு. இந்த மரத்தை சுற்றி சின்ன களபத்தி வச்சு 4 குழி எடுத்திருக்கேன். அதுபோல் எல்லா கன்றுகளுக்கும் சுற்றி இந்த 4 குழி எடுத்திருக்கேன். இங்கே ஒரு மாங்கன்று இருக்குது, அந்த மாங்கனை சுற்றி 4 குழி எடுத்திருக்கேன். அந்த குழிகளை வந்து ரொம்ப ஆழமாக எடுக்காமல் மேலோட்டமாக எடுத்திருக்கேன். ஏன்னா ரொம்ப ஆழமாக எடுத்தால் அந்த தர்பூசணி வந்து ஒரு கொடி பயிர், ஆழமாக விதை போகும்போது சில நேரங்கள் மழை காலங்களில் இந்த விதை முளைக்காமல் போயிடும். அதனால் தர்பூசணி ஹைபிரிட் விதை வந்து அரசு தோட்டக்கலை துறையில் வாங்கினேன். இது ஒரு 50 கிராம் பாக்கெட்டு, கிட்டத்தட்ட ஒரு 100 விதை இருக்கும். பொதுவாக கிராமங்களில் வந்து விதைன்னு சொல்லுவோம், தப்பாக நினைக்கக்கூடாது. பொதுவாக கிராம பழக்க வழக்கங்களை பற்றி விதையை வந்து விரைன்னு கூட சொல்லுவாங்க. இப்போ இந்த பாக்கெட்டில் இருக்க விதையை கட் பண்ணி ஒரு சின்ன பாத்திரத்தில் போட்டுக்க போகிறேன். தெரியும், இந்த விதை ஒரு ஹைபிரிட் விதை, பார்க்கும்போதே தெரியும் ஒரே மாதிரி யூனிஃபார்மாக இருக்கும். இந்த விதையை வந்து இருக்கலே ஒரு பூஞ்சான நேர்த்தி பண்ணியிருப்பாங்க. எந்த வித அழுகல் நோய் வராமல் இருக்கிறதுக்கு இந்த பூஞ்சான நேர்த்தி விதையிலே பண்ணியிருப்பாங்க. இதை நீங்கள் விதையை பார்க்கும்போது தெளிவாக தெரியும். சரி, ஒரு சைஸ் இல்லாமல் பொக்கு இல்லாமல் தெளிவாக இருக்குது. அதான் அந்த ஹைபிரிட் ரகனுடைய முக்கிய தத்துவம். நான் முதல்ல குறிப்பிட்ட மாதிரி குழி ரொம்ப ஆழமாக எடுக்கல, மேலோட்டமாக எடுத்ததால் ஒரு குழியில் வந்து 3 விதை போட போகிறேன். ஏன் 3 விதை போடுறேன்னா, சம்டைம்ஸ் 3 விதையும் நல்லா முளைக்கலாம், ஒரு சில விதைகள் வந்து பாதிப்பு ஏற்படலாம். அதனால் 3 விதை போடும்போது அந்த வளர்ந்து வரும்போது கொடி வந்து யூனிஃபார்மாக எல்லா இடத்துலையும் பரவிடும். ஒவ்வொரு குழியிலும் விதையை வந்து அக்கன முறையில் விதைச்சிருக்கேன். ஸோ எல்லா குழிக்கும் இந்த முறை தான் ஃபாலோ பண்ணியிருக்கேன். ஸோ இந்த விதை விதைச்சி முடித்தோடனே லேசாக மண்ணை வச்சு களை வச்சு தள்ளிட வேண்டியதான்.
ஸோ அந்த விதையை விதைச்ச உடனே மேலோட்டமாக அந்த மண்ணை தள்ளி விட்டணும். எக்காரணம் கொண்டு விதையெல்லாம் போடும்போது கால் விதைச்சோ இதை வச்சோ நசுக்கக்கூடாது. ஏன்னா மண் இருக்கணும் உடனே அந்த விதை முளைச்சி வெளியே வராது. ஸோ அதனால் அதுக்கு லேசான இலக்கம் கொடுத்தாதான் அந்த விதை வந்து முளைச்சி சீக்கிரம் கொடியாக வெளியே வந்துடும். தர்பூசணி கொடி வந்து ஒரு வெயில் விரும்பும் கொடி, ரொம்ப தண்ணி தேவைப்படாது. ஆனால் காய்க்கும் போது நிறைய நீர்ச்சத்து தரும். ஸோ அதனால நம்ம தர்பூசணியை வந்து விரும்பி வளர்க்கலாம். என்னுடைய இடத்துல இது முதல் முதல்ல ஒரு எக்ஸ்பெரிமெண்டல் பேஸில் இந்த விதையை விதைச்சிருக்கேன். கண்டிப்பாக நல்லா முளைச்சி நிறையா மகசூல் வரும்னு எதிர்பார்க்குறேன். எங்கள் ஊரில் பொதுவாக கிராமத்தில் இதை தண்ணிக்கான்னு சொல்லுவாங்க. ஸோ உங்கள் ஊரில் வந்து பழக்க வழக்கங்கள் சில பேர் இருக்கும். அந்த பேரை நீங்கள் கமெண்ட்டில் சொல்லலாம். ஸோ இது மாதிரி இடங்கள் கொஞ்சம் இருக்கும்போது இருக்கிற இடத்த நம்ம நல்லா பயன்படுத்தி ஒரு சில காய்கறி செடிகள், இது மாதிரி பழச்செடிகள், இப்போ நான் நட்ட விதை வந்து கிட்டத்தட்ட தை மாதத்துக்கு காய்க்குன்னு எதிர்பார்க்குறோம். ஸோ நல்லா வெயிலும் ஓரளவுக்கு மழையும் பெஞ்சிச்சுன்னா கண்டிப்பாக தர்பூசணி வந்து கை கொடுக்கும். நல்ல விளைச்சலை எடுத்து நம்மளும் உண்டு சாப்பிடலாம். அடுத்த நண்பர்களுக்கும் அந்த பழங்களை பகிர்ந்து கொடுத்து இதை பார்த்தாங்கன்னா அடுத்த விவசாயம் அடுத்த சீசனில் இதை நம்மளும் ட்ரை பண்ணலாம் என்பது ஒரு ஊக்கமாக எடுக்கணும்னு சொல்லி தான் நான் முதல் முதல்ல இந்த தர்பூசணி விதையை என்னுடைய பகுதியில் போடுறதுக்கு முயற்சி எடுத்திருக்கேன். அடுத்த வீடியோ பதிவில் வேற ஒரு தகவலோடு சந்திப்போம் என்று தெரிவித்துக் கொண்டு மீண்டும் சந்திப்போம். ஆதவன் ஃபார்ம் சார்பாக.